அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதால் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம். மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன மீன் தான் இருக்குன்னு சொன்னானுங்க பசங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் கும்பலாகிட்டு மீன் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தூண்டிலாம் எடுத்துகிட்டு போகிறோம்.
அனைத்து நண்பர்களும் வணக்கம். இந்த வீடியோ போய் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மீன் வேட்டையை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிட்டா இருந்தோம். இங்க பாருங்க, ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்காங்க இது வரைக்கும். இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வர இதுல பாருங்க. இங்க பாத்துங்க, இவங்க ரெண்டு பேரும் சும்மா தான் நின்னுங்கிறாங்க. பிடிக்குன்னு சொன்னா மோகனே இங்க பாரு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிறாங்க, எதுவும் மாட்டவே இல்லை.
நாங்க ஒரு கடியா பட்டோம்.
இந்த பையன் வந்து சும்மா தான் வந்துக்கிறான். வீட்டுல சாப்பாடு சாப்பாடு போடல, நீங்க வந்துட்டான். எங்க கிட்ட நான் மீன் எதாவது செஞ்சு தருவோன்ட்டு. அங்க பாருங்க, அவன் என்ன பண்ணுகிறான் பாருங்க, சும்மா ஒரு வேடிக்கை பாத்துக்கிறான், பேச கூட மாட்டான் வாய் திறந்து. இன்னொருத்தனங்க ஆளை காணவா. கண்டையா இது?
ஆமாண்ணா,
கண்ட பேரு இவ்வளவு நேரம் இருந்ததுக்கு ஒரு கண்டை தான் பிடிச்சிக்கிறீங்க.
குல்லா கண்டனா.
காட்டு காட்டு காட்டு. இங்க பாருங்க, ஒரே ஒரு கண்டை தான் பிடிச்சிருக்காங்க இவ்வளவு நேரமா. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வந்திருக்கோம் என்னோட சேர்த்து. இன்னும் ரெண்டு பேர் போயிருக்கானுங்க, கொசுவால தர போயிருக்காங்க. அவன் வந்த உடனே நிறைய பிடிப்போம்னு நினைக்கிறேன், பாப்போம்.
நான் மீன் புஷ்ணா மீன் புஷ்ணா மீன் புஷ்ணா.
செத்து போன மீனை தான் வந்து காட்டுங்க டே. அதை நான் ஃபர்ஸ்டே பாத்துட்டேன். குறவை செத்து போய் தூக்கி போட வேணாம். நல்ல மீனை பிடிச்சாங்க, உயிரோட இருக்கிற மீனை பிடிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, புடவை தந்திருக்கோம். பாத்தீங்கன்னா தூண்டில மீன் அதிகமா மாட்டல, அதனால பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கண்ட குசுமா இருக்கு. அதை வரையும் நம்ம இப்போதைக்கு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு புடவை தந்திருக்கோம். இந்த புடவை பாத்தீங்கன்னா தண்ணியில போட்டு பிடிக்க போறோம். சரி வாங்க, நம்ம பிடிக்கிறத போய் பார்க்கலாம்.
உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த குலா கண்டன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன மீன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த தலையும் வாலையும் கிள்ளிட்டு ஒரு பானையில் போட்டு உப்பு போட்டு கடைஞ்சோம்னா அதோட இதுவெல்லாம் வந்துடும், பெறால் இதெல்லாம். அப்புறமா சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக மேயுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்னஸாக இருக்குது. எல்லா பசங்களும் ரொம்ப ஜாலியாக குளிச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும். நல்லா வந்து சில்னஸாக இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது. அதனால் ஒரு மீன் பிடிக்கலான்னு வந்தோம். மீன் மாட்டுதான் இல்லையான்னு தெரில, தூண்டில்ல புடவை தந்திருக்கோம். புடவை பிடிக்கலான்னு கொசு வலை தேடணும், கொசு வலை கிடைக்கல. அதனால் புடவை தான் தந்திருக்கோம். அதை வச்சு நம்ம எவ்வளோ மீன் பிடிக்கிறோன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
பயமாக்குதுடா டேய், ஜில்லுக்குதுடா.
நீ போனீங்க.
போ இறங்கு, அப்படியே புடி. நீ என்ன பண்ண போறா?
வா வா.
இறங்குடா, அப்படியே இறங்க.
நான் போல, ஐயோ கூடுது எனக்கு.
டேய் இறங்குடா,
நான் வரலன்னா வேலை ஆகுமா?
டேய் தூண்டில, டேய் தூண்டில.
வேற மீன் பிடிக்கணும் ஆசையில வந்த தூண்டி வர்றேன்.
தலையா
எங்கடா பயப்படுறான் பயப்படுறான் ஆளு.
தலை
தள்ளுகளே.
டேய் டேய் தம்மா சொன்னீங்கடா.
ஏய் மீன் பிடிச்சிட்டா. ஏய் ஏய் குடுக்குடி அவருக்கு பாரு. ஏய் இன்னொருத்த வா, சண்டை இட்டு வா ஒருத்தன். ஏய் வாங்கடா வாடா.
போடா டேய் போடா டேய்.
ஏய் காய்
பயந்தான்.
ஏய் கவர் தரா. ஏய் கவர் குடுறா.
ஐயோ கையில கட்ட குண்டா நின்னுச்சு.
ஏய் இங்க பாருங்க.
டேய் ஒரு பெரிய மீன்.
டேய் இப்படியா திருப்பி காட்டா.
இங்க பாருங்க மீன் எல்லாம் எகிருது. பாத்தீங்கன்னா தெரியும். கேமரா கேமரா இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும் மீன்லாம். I'm ready, போலாமான்னு கேக்குது. புரியுதா? டேய் நீ ஏன் மேல ஏறாதடா. அங்க போலாம், அங்க கவர் போலாம். அட ஐ சா வச்சிருவோம்
ஏய் என்ன நான் அப்படியே போய் சொல்றானா?
அதே எனக்கு குத்திட்டு வா நீ கார் போயிடாண்டா.
டேய் வா. நீ கை பிடிச்சேன் வா. ஏய் அப்படி வா. டேய்
ஏய் இன்னும் தோட எவனோ ஒருத்தன்.
ஏய் இதோ வரேன்.
என்ன இருக்கிற?
ஏய் அதுமா ஆடா.
ஏய் ஏய் மேல ஏறாதடா.
நீச்சல் தெரியாதா?
இவனுக்கு கூட தெரியாது மீதி எல்லாருக்கும் தெரியாது.
வேற யாரோ ஒருத்தன் அனுப்புடா.
ஏய் போடா. அடா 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 அடா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஆடாடா.
ஏய் போடா கத்துடா. ஏய் ஏய் இல்ல கத்து வா. ஏய் போடா கத்துடா. மேல தண்ணி
அவர் ரெஸ்ட் போறோம்.
டேய் டேய் இங்க பாரு டேய். அடியில நீ வச்சுவாங்கடா. அடியில போயிட்டியா?
வா பேசுறா வாயா. டேய் எங்களுக்கு சிப்புல இருக்குடா, தில்லு இருக்குடா தெரியுமா?
டேய் தம்மா வந்து இந்த மீனே பாரு. இந்த மீன்ல என்னடா பண்ண போறான்?
நண்பர்களே இங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் மீன் பிடிக்க வந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா மீன் எதுவும் கிடைக்கல. பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் கிடைச்சது. அங்க பாருங்க கொஞ்சம் கிடைச்சது. அதனால பாத்தீங்கன்னா எல்லாரும் குளிக்கிறோம் ஜாலியா. கிளைமேட் நல்லா இருக்கு. நல்லா மீன் பிடிக்க வந்தோம். என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே இங்க பாத்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க வந்தோம். கொஞ்சம் மீன் தான் மாட்டுச்சு. அதனால பாத்தீங்கன்னா நம்ம என்ஜாய்மெண்டா குளிச்சு வந்ததுக்கு இதை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இருக்கிற பசங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. இங்க பாருங்க. அதனால வந்து எல்லாமே இது குழா கண்டை மட்டும் தான் கடிச்சிட்டு குறவெல்லாம் பார்த்தோம், ஆனா கிடைக்கல. குழா கண்டை தான் கடிச்சிட்டு இளைஞர் என்ன ஒண்ணு குத்துடலாம். என்ன கடை நீங்க செஞ்சு சாப்பிடுங்க ஜாலியா.
ஏறி மேல ஏறி.
பாய் பாய் பாய். Ungal Uzhavan subscribe பண்ணிடுடா.